ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கம்மியான வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளேயர் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதற்கு வந்து ரெண்டு காரணங்கள் வந்து சொல்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவாஸ்கர் வந்து ரொம்ப வெளிப்படையாகவே வந்து கமெண்ட்ரி பண்ணும் பொழுது ரிஷப் பண்டை வந்து திட்டிருக்காரு. அதற்கு வந்து ரிஷப் பண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையாகவே வந்து பேசியிருக்காரு. என்னால் இப்படி தான் வந்து ஆட முடியும், என்னை மாற்றிக்கிட்டுலாம் என்னால் வந்து ஆட முடியாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா rishabh pant வந்து ஒரு காரணத்தை வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து ரிஷப் பண்டோட இடத்த வந்து பறிக்கிற மாதிரி இன்னொரு பிளேயரும் வந்து இப்போ டீமுக்குள்ளே வந்து என்ட்ரி வந்து கொடுத்துருக்காரு. இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் வந்து rohit sharma ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்காரு, virat kohli வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்காரு அப்படின்னு எல்லாருடைய ஃபோக்கஸும் வந்து ரோஹித் மற்றும் கோலி இவங்க ரெண்டு பேர் மேலே தான் மட்டும்தான் வந்து இருந்துச்சு. பட் இந்த இந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்ம வந்து ரிஷப் பண்ட்டை பெருசாக வந்து கண்டுக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த நாலாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப்பு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. ஒரு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வந்து நம்ம போக முடியுங்கிற நிலமை இருந்துச்சு. அது தொண்ணூறு எண்பது எழுபதுன்னு கம்மியாயிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பத்துக்கு கீழே தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம ஜெயிச்சு நம்ம வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப்புக்கு போக முடியாது. நம்மளும் வந்து அந்த கடைசி டெஸ்ட்டில் வந்து ஜெயிக்கணும். இன்னொரு புறம் வந்து ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்கா சீரீஸில் ஸ்ரீலங்கா ஒரு கேம்லேயோ இல்லை ரெண்டு கேம்லேயோ வந்து ஜெயிக்கணும். ஆஸ்திரேலியா இப்போ இருக்க ஃபார்முக்கு நம்மளே அசால்ட்டாக அடித்து காலி பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஸ்ரீலங்காவுக்கு அகைன்ஸ்டாலாம் வந்து அவங்க தோற்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. எப்படி பார்த்தாலுமே வந்து ட்ரா பண்ணுவதற்கான வாய்ப்பு தான் வந்து அதிகமாக இருக்குது. இந்தியா வந்து இந்த நாலாவது டெஸ்ட்டில் வந்து ஒரு நூற்றி எண்பத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து தோற்றுருக்காங்க. பெரிய ஒரு மார்ஜினில் வந்து ஆஸ்திரேலியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்தியா வந்து நூற்றி எண்பத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து தோற்றுருக்கும். அப்போ வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை விட செகண்ட் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா பேட்டிங்கில் தடுமாறினாங்க, இந்தியா வந்து அதை விட தடுமாறினாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸு செகண்ட் இன்னிங்ஸு ரெண்டுலேயுமே ஓரளவுக்கு வந்து பெட்டராக ஆடி இருக்கிறது வந்து ஜெய்ஸ்வால் மட்டும்தான். அவர் தாண்டி வந்து எந்த ஒரு பிளேயருமே சொல்லிக்கிற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுலேயே rishabh pant பார்த்தீங்கன்னா நல்லா தான் ஆடினார். இருந்தாலும் கவாஸ்கர் வந்து திட்டினார். ஏன் அப்படின்னா நூற்றி நாலு பந்தில் முப்பது ரன் அடித்து rishabh pant வந்து அவுட் ஆயிருக்காரு. நம்ம ஜெய்ஸ்வாலுக்கு பிறகு அதிக ரன்கள் சேர்த்தது, குறிப்பாக டபுள் டிஜிட் நம்பர். மற்ற எல்லா பிளேயருமே வந்து ஒற்றை இலக்க ரன் தான், டபுள் டிஜிட் ரன்கள் சேர்த்தது வந்து rishabh pant தான். இருந்துமே rishabh pant வந்து ஏன் திட்டுறாரு அப்படின்னா அவர் அடித்த ஒரு ஷாட்டுக்கு தான். ஏன்னா இந்தியா வந்து ரொம்ப மோசமான ஒரு கட்டத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது ரிஷப் பண்ட்டுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி சூழலில் வந்து விக்கெட்டை விடக்கூடாது. நம்ம வந்து ரன்களை அதிகமாக அடித்து நம்ம வந்து ஜெயிக்கணுங்கிற தேவையில்லை, நம்ம ட்ரா பண்ணால் கூட ஓகே தான். அப்போ வந்து அந்த மாதிரி சமயத்தில் சிக்ஸ் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி ஒரு ரொம்ப ஒரு மோசமான முறையில் வந்து rishabh pant வந்து அவுட் ஆயிருப்பார். அதுவும் வந்து டிரேவிஸ் ஹெட் ஓவரில், ஹெட்லாம் வந்து ஒரு ஃபுல் டைம் பவுலர் வந்து கிடையாது, ஒரு பார்ட் டைம் பவுலர் தான். அப்போ ஈஸியாக அவர் அவருடைய ஓவரில் வந்து தட்டி விட்டு தட்டி விட்டு அடிச்சிருந்துருக்கலாம், ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை கட்டையை போட்டிருக்கலாம். அதை பண்ணாமல் rishabh pant வந்து சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி வந்து அவுட் ஆயிருப்பார். இப்போ இதனால் வந்து கமெண்ட்ரி பண்ணும்பொழுதே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முறை வந்து ஸ்டூபிட் ஸ்டூபிட் அப்படின்னு சொல்லிட்டு கவாஸ்கர் வந்து திட்டிருப்பார், முட்டாள் முட்டாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதற்கு வந்து rishabh pant போட்டி முடிஞ்சு என்ன பதிலடி கொடுத்துருப்பாருன்னா, நான் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நான் வந்து இந்த மாதிரி ஒரு அட்டாக்கிங் தான் வந்து பண்ணுவேன், டிஃபென்ஸ் எல்லாம் என்னால் வந்து ஆட தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவருடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். இன்னொரு புறம் வந்து rishabh pant பண்ண வேலையை இப்போ வந்து நிதிஷ் ரெட்டி வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனால வந்து கவாஸ்கர் ஒரு புறம் வந்து திட்டுறாரு, ஒரு புறம் வந்து rishabh pant இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்த்தோன்னா ஒட்டுமொத்தமாகவே நூற்றி ஐம்பத்தி நாலு ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருக்காரு. இதில் இவருடைய பெஸ்ட்டுன்னு பார்க்குறப்ப முப்பத்தி ஏழு ரன் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் வந்து அடித்தார். அது ஒரு ஹாஃப் செஞ்சுரி கூட வந்து rishabh pant வந்து போடலை. இன்னொரு புறம் வந்து இந்த மாதிரி ஒரு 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 டிஃபென்ஸ் பண்ணிலாம் வந்து ஆட வரமாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு rishabh pant பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் ஃபார்மேட்ல இருந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. நன்றி.